Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நாளிலே ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி மார்க் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ரபி, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான்.
ஆமென், அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாக்கோபு, யோவான், பேதுரு ஆகிய மூவரையும் ஒரு மலை உச்சிக்கு அழைத்து சென்று ஒரு தரிசனத்தை அவர்களுக்கு காட்டுகிறார். அதாவது அவர் மோசேயோடும் எலியாவோடும் பேசுகிறது போல ஒரு தரிசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த உருவமானது பிரகாசிக்கிற பேரொளியாக அவர்களுக்கு காணப்படுகிறது. அந்த மலை உச்சி மிகுந்த குளிர்ச்சியான சூழ்நிலையாக இருக்கிறது. இதெல்லாம் பேதுருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் சொல்றாரு, நாம இங்க இருக்கிறது நல்லது, இங்கேயே தங்கி விடுகிறது நல்லது. உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரம் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக போட்டுட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறார் பாருங்களேன். இதுக்கு முந்தைய அதிகாரத்துல தான் ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு பின்னாக போ சாத்தானேனாரு. ஏன்னா நான் போய் பாடுகள்லாம் படணும் அப்படிங்கிற அந்த அவருடைய பாடுகளை குறித்து பேசுகிறது போது இது உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு கடிந்து கொள்கிறார். பேதுருக்கு கஷ்டப்படுறது பிடிக்காது. அல்லேலூயா. பொது எல்லா சீடர்களுக்கும் அப்படிதான். பன்னெண்டு சீடர்களுக்கு கஷ்டப்படுறது பிடிக்காது. ஆண்டவரோட சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும். வழியில போறப்ப கதிர்களை கொய்து பிடிச்சி திங்கிறாங்க. அல்லேலூயா. ரொம்ப சுகபோகமான வாழ்க்கை தான் ஆண்டவரோடு கூட இந்த இருந்த மூன்றரை வருஷங்களும். பாடு அனுபவிக்கிறதற்கு அவர்களுக்கு விருப்பமே கிடையாது. குதிரை என்ன செய்யுமா, கொல்லுன்னா வாயை திறக்குமா, கடிவாளம்னா வாயை மூடிக்குமா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது போல அந்த மகிமையான சூழ்நிலை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டதுனால அங்கேயே இருக்க விரும்புகிறாங்க. பட் ஆண்டவருடைய காரியமே வேற. அவர் நானே உங்களுக்கு மகிமையை கொடுக்கிறேன்றார். அல்லேலூயா. யான் வாசிக்க கேட்போம். யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
பார்த்தீங்களா, மகிமையை கொடுக்குறேங்கிறாரு. ஆனா இவங்க ஒரு தரிசனத்தை கண்டு அந்த மகிமையிலே, அந்த தரிசன மகிமையிலே மூழ்கி போக விரும்புறாங்க. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மகிமையில குளிர்காய விரும்புறாங்க. அதான் உண்மை. அல்லேலூயா. மகிமை வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அதை தேட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. வாசிக்க கேட்போம். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார்.
அல்லேலூயா. இதை தேடணும், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்க கேட்போமே.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
அல்லேலூயா. கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரர் என்ற மகிமை அடைவதற்கு கிறிஸ்துவுடனே கூட பாடுபட்டால் மகிமையை விரும்புகிறோம்னாக்க முதல்ல பாடுகளை ப்ரிப்பேர் பண்ணணும். இன்னைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். சுகபோக வாழ்க்கையை விரும்புகிறோம், ஒரு சமாதானமான சூழ்நிலையை விரும்புகிறோம், ஒரு மகிமையான சூழ்நிலையை விரும்புகிறோம். ஆனால் அதற்கான கிரயத்தை கொடுக்கறதுக்கு we are not ready. ரெண்டாவது காரியம், பேதுரு அந்த தரிசனத்திலே ஒட்டி கொண்டார். அல்லேலூயா. அந்த தரிசனம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதிலே ஸ்டிக்கான் ஆயிட்டார். தரிசனத்தை சார்ந்திராமல் நாம் கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்து வாழ வேண்டும். We have to listen the word of God. பாருங்களேன், பேதுரு அப்படி சொல்லி முடிச்ச உடனே மார்க் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்க கேட்போமே.
அப்பொழுது ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
என்ன செய்யறாங்க? முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே நாம் இங்கேயே இருக்கிறது நல்லது, உமக்கு ஒரு கூடாரம், உம்முடைய அந்த மோசேக்கு ஒரு கூடாரம், அந்த எலியாவுக்கு ஒரு கூடாரம்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க பாருங்களேன். அப்பொழுது பிதாவானவருடைய சத்தம் குறுக்கிடுகிறது. என்னங்க? இவரே நேசகுமாரன், இவரிலே நான் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். தரிசனத்திலே மூழ்கிவிடக்கூடாது, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் இன்டரப்ட் பண்றாரு. இன்றைக்கு நாம அநேக தரிசனங்களை காண்கிறவர்களா இருக்கிறோம். அந்த தரிசனத்திற்கான விளக்கங்களை நாமளே தேடிக்கிறோம். தேடிக்கிட்டு நம்ம ஒரு குறுகிய சூழ்நிலைகளுக்குள்ளாக நாம் நம்மையே சிறைப்பிடித்து வைத்துக்கொண்டு செட்டைகளை அடித்து பறக்க வேண்டிய நாம் ஒரு குறுகிய சூழ்நிலைக்குள்ளே கூட்டுப்புழுக்களாக அமர்ந்து கொண்டிருக்கிற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்றால் தரிசனம் கண்டேன், தரிசனம் கண்டேன், தரிசனம் கண்டேன். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் கூட்டிட்டு போய் தரிசனத்தை காட்டினாரு. எதற்கு காட்டினார் என்று சொன்னால், நியாயத்தீர்ப்புக்கு பின்னாடி எப்படி நாமெல்லாம் இருப்போம் அப்படிங்கிறத தரிசனமாக அவர்களுக்கு காட்டினார். அல்லேலூயா. ரெண்டாவதாக அவருடைய சுப்ரீமசியை சீடர்கள் விளங்கி கொள்ள வேண்டும் என்று காட்டினார். அதெல்லாம் விட்டுட்டாங்க அவங்க. அல்லேலூயா. அந்த கான்செப்டையே மறந்துடுறது. மூன்றாவதாக பேதுரு என்ன செய்யறாரு? உமக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் போடுவோங்கிறார். அப்போ மூணு பேரும் என்ன செய்றாரு? சமமாக பாவிக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய ஊழியக்காரர்கள் தான் மோசேயும் எலியாவும். அல்லேலூயா. எப்படி அதை எப்படி மூணு பேருக்கும் ஒரு சமமான ஸ்தானத்தை கொடுக்க முடியும்? அதனால தான் பிதா குறுக்கிட்டார், இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்கிற போது இந்த சத்தத்தை கேட்டுட்டு தலை குப்புற விழுந்து கிடக்கிறவங்க எந்திரிச்சு பார்த்தா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அங்கே இருக்கிறார். அங்கே மோசே இல்லை, எலியாவும் இல்லை. இன்றைக்கு நாமும் கூட பாஸ்டருக்கும் ஊழியக்காரங்களுக்கும் என்னத்த கனத்தை கொடுக்குறோமோ அதே கனத்தை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கும் கொடுக்குறோம். அல்லேலூயா. ஒரு சில இடங்கள்ல ஆண்டவரை விட ஊழியக்காரங்களுக்கு பெரிய மதிப்பு கொடுக்குறாங்க. அது சரியல்ல. அல்லேலூயா.
எப்பயுமே நம்முடைய ஆண்டவர் வானமும் வானாதி வானங்களும் கொள்ளாதவர் என்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் வந்து தன்னை தாழ்த்தி இந்த பூமியில வந்தாருங்கிறதுக்காக அவரை நம்ம எப்படி பார்க்கக்கூடாது? மட்டமாக பார்க்கக்கூடாது. அல்லேலூயா. உயர்வாக பார்க்க வேண்டும். அல்லேலூயா. எப்பொழுதுமே என்னுடைய சிந்தையிலே கர்த்தர் உயர்த்தி வைத்து பார்க்கப்பட வேண்டும், உயர்த்தி வைக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேத பகுதி வழியாக நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். முதலாவதாக, ஒரு தரிசனத்தை கண்டு அந்த தரிசனத்திலே குளிர் காயக்கூடாது. நாம மகிமை அடைய விரும்பணும்னாக்க, மகிமையிலே பிரவேசிக்க விரும்பணும்னாக்க, we should have to suffer. நம்ம பாடுகள் படணும். அல்லேலூயா. சிலுவை இல்லாமல் சிங்காசனம் கிடையாது. சிங்காசனத்துக்கு முன்னானது சிலுவை என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், தரிசனம் நமக்கு எதற்கு கொடுக்கப்படுகிறது என்கிறதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்க்கணும். அல்லேலூயா. தரிசனம் ஒரு கான்செப்ட்ல கொடுக்கப்பட்டிருந்தா நம்ம வேற கான்செப்ட்ல அந்த தரிசனத்தை எடுத்துக்கொண்டு அதே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் நாம் செவி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய சிந்தையில் இருக்க வேண்டும். அதுதான் பிரைமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மிக உன்னதமான ஸ்தானத்தை நம்முடைய எண்ணங்களிலே கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய சிந்தையிலே அவருக்கு மிக உயர்வான ஸ்தானத்தை கொடுக்கணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.